வணக்கம். சினிமாவுடைய நல்ல ரசிகர்கள் வந்து எப்போவுமே ஒரு புதுமையை விரும்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்னை பொறுத்த மட்டும் சினிமா என்னை இன்றைக்கும் ஈர்த்து கொண்டே இருக்குது. இன்றைக்கும் தான் நான் என்ன பெருமையாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன் தான், நான் ரசிகனாக இருந்து கைதட்டில் போதும் சரி, இன்றைக்கி நான் ஸ்க்ரீனில் தோன்ற போதும் சரி, என்னை சினிமா ஈர்த்து கொண்டே இருக்குது. தரையில் இருந்தேன்னா திரையில் வந்தாலும் சினிமா என்னை ஈர்க்குது. அதுதான் சிறப்பு. எனக்கு வியப்பாக இருந்தது சினிமா ஒரு காலத்தில், பிறகு பொழுதுபோக்காக இருந்தது, பிறகு கல்வியாக இருந்தது. அதுதான் ஆச்சரியம். அப்போ அது சினிமாவில் என்ன படிச்சிருவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லைங்க. ஒரு காட்சியை உருவாக்குவதற்கு எத்தனை பேருடைய சிந்தனை. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் பாடுகிறார் அப்படின்னு சொன்னால், நல்ல பொழுது எல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார், சிலர் அல்லும் பகலும் இல்லை கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டமில்லை என்று அலட்டி கொண்டார், விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டால் உன்போர் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார்னா, எழுதுனது பட்டுக்கோட்டை, இசையமைச்சர் எஸ் எம் சுப்பையா நாயுடு, பாடினவர் டி எம் சௌந்தரராஜன், அந்த படத்தை டைரக்ட் பண்ணது எம்ஜிஆர் அவர்கள் தான். கேமராமேன் ஒருத்தர் இருப்பார், இதில் எடிட்டிங் இருக்குது, டப்பிங் இருக்குது, எத்தனையோ இருக்குது. இவ்வளவும் சேர்ந்து தான் வருதுன்னா இவ்வளவு பேருடைய உழைப்பை நம்ம வந்து ஒரு சாதாரண காசில் பார்த்து பார்த்துட்டு வந்துடுறோம். சுமார் தாங்க படம் சொல்கிறோம், பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் உழைப்பு உழைப்பு தான். இப்போ நான் சினிமாவுக்குள்ளே ரெண்டாயிரத்தி மூணில் என்னுடைய இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் மூலமாக நான் திரைக்கதை எழுத போனேன். அப்படியே உள்ளே வந்துட்டேன்னு வச்சுங்க. திரு ஏ வெங்கடேசன் அவர்களுடைய ரஜினிங்கிற படத்துலையும், பொன்ராம் அவர்கள் இயக்கத்தில் விஜய் சேதுபதி அவர்களுடையும், அதே போல் சதீஷ் அவர்கள் நகைச்சுவை நடிகர் அவருக்கு அவருடைய படத்துலையும் நடிச்சிட்ருக்கேன். இன்னும் சில படங்களும் நடித்து முடிச்சுட்டேன், இன்னும் வெளிவராமல் இருக்குது. இப்போ என்கிட்ட வர்றவங்கெல்லாம், சார் நாங்களே சினிமாவுக்கு வரோம் சார், எப்படி சார் சினிமாவுக்கு வர்றதுன்னு கேட்குறாங்க. அது இது ஒரு ஆச்சரியமான கோட்டை, நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இந்த கோட்டைக்குள் செல்வது அவ்வளவு எளிதில்லை. நான் அதை விரும்பினேன், என்னை அது ஈர்த்தது. விமர்சித்தவர்களும் உள்ளே அதை அழைத்து கொண்டது. சினிமா சிலரை உச்சத்துக்கு கொண்டு போகும். ஐந்து முதல்வர்கள் தமிழ்நாட்டில் திரைப்படத்திலிருந்து தான் வந்தார்கள். சரி, இப்போ நான் வர்றவங்ககிட்டலாம் கேட்பேன், தம்பி நீங்கள் சினிமாவில் என்னவாக விரும்புகிறீங்கன்னு கேட்பேன். என்னமாச்சும் சார் அப்படி சொல்லக்கூடாது. எந்த ஊருக்கு போகிறீங்கன்னு கேட்டால் அந்த ஊரை சொல்லணும். போய் கண்டக்டர்கிட்ட எங்கள் ஊருக்கு டிக்கெட் கொடுன்னு கேட்கலாமா? எங்கள் ஊருக்கு டிக்கெட் கொடுன்னா எந்த ஊருக்கு டிக்கெட் கொடுப்பார் அவர்? நான் போகிற ஊர் இது என்று கே சொல்வதைப் போல என்ன தெரியும்?
என்ன தெரியும்னா என்ன கேட்குறீங்க? ஒரு பையன் என்கிட்ட கேட்டார், இல்லை நீங்கள் என்ன படிக்கிறீங்க? நான் ப்ளஸ் டூ தான் படிக்கிறேன். அப்போ ஒன்று செய்யுங்க, நீங்கள் டிகிரி முடிங்க, ஆ அதுக்குள்ளே சினிமா உலகம் மாறி போகும். மாறுறப்ப நீங்களும் மாறிக்குங்க, அதுதான் முக்கியம். ஒரு அடிப்படையான ஒரு ஒரு டிகிரியை முடித்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக என்ன, ஒரு காலத்தில் சினிமாவில் படிப்பு வராதவங்க வந்தாங்க, படிக்க முடியாதவங்க வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லைங்க. இன்றைக்கு நான் பார்க்கின்றவர்கள், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் எனக்கு பக்கத்தில் வந்து வசனம் சொல்லி கொடுக்குறப்பையோ, அல்லது ஒரு கேமரா அசிஸ்டண்ட்டு என்னை பார்த்து எனக்கு ஆங்கிள் சொல்கிறப்பையோ, அல்லது ஒரு காஸ்டியூம் டிசைனர் அந்த அசோசியேட் வந்து என்கிட்ட சொல்கிறப்பையோ, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு நான் கேட்குறப்ப அவங்க எல்லாருமே கல்வியாளர்களாக தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அது மாதிரி எனக்கு சாப்பாடு பரிமாறுறவர்கள்ட்ட கூட கேட்பேன் நான். அவர்கள் அதில் கூட ரெண்டு மூணு பேர் படித்தவங்க இருக்காங்க. நாங்கள் எப்படியாவது உள்ளே வந்துட்டோம்னா பரவாயில்ல சார், அதுக்காகத்தான் என் கூட ரெண்டு பேர் கார் ஓட்டுறாங்க, ஆனால் நல்லா கதை எழுதுவாங்க சார். அப்படி என்றால் கதை எழுத தெரியுமா, வசனம் எழுத தெரியுமா, கவிதை எழுத தெரியுமா, நாட்டியம் ஆட தெரியுமா, அல்லது வசனம் கொடுத்தால் பேச தெரியுமா, வசீகர தோற்றம் இருக்கிறதா? எதுவுமே இல்லைன்னா கூடங்க ஏதாவது ஒரு சின்ன திறமை நம்மகிட்ட இருந்ததுன்னா சினிமா விட்டு விடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நினச்சி பாருங்க, யோகி பாபு அவர்கள் இன்றைக்கு இப்போ உச்சத்தில் இருக்கிறார். அவர் எளிய முறையில் இருந்தபோது கூட நான் அவரோட ரெண்டு படம் நடிச்சிருக்கிறேன். இன்றைக்கு நகைச்சுவை நாயகர்கள் அவருடைய இடத்தை யார் இது வரைக்கும் அவ்வளவு பெருசாக பிடிக்கலை, அப்படியான ஒரு நிலை இருக்குது அவருக்கு. அப்போ ஏதோ ஒரு திறமை இல்லாமல் யாரும் நிற்கவே முடியாது. அவரெல்லாம் வந்துட்டார், இவரெல்லாம் வந்துட்டார் அப்படிலாம் பேசக்கூடாது. அவர்கள் திறமை இல்லாமல் வந்திருப்பார்களா? சிபாரிசின் மூலமாக வந்திருப்பார்களா? இல்லவே இல்லை. ஏதோ ஒரு திறமை, ஏதோ ஒரு ஸ்டைல், ஏதோ ஒன்று இருக்க வேண்டும். அப்போ ஒரு காலத்தில் பாடத் தெரிந்தால் சினிமா, நடித்த நடிக்க தெரிந்தால் சினிமா, பேச தெரிந்தால் சினிமா, இன்றைக்கு எழுத தெரிந்தால் சினிமா, ஆங்கிள் தெரிந்தால் சினிமா என்று சினிமாவுடைய டெக்னாலஜி மாறிக்கிட்டே இருக்குது. இன்னும் சொல்ல போனால் தளம் மாறுதுங்க. ஜானர் சொல்கிறோம் இல்லையா, தளம் மாறுது. தேட்டரில் தான் போய் படம் பார்க்கணுங்கிற விஷயம் மாதிரி போய் ஓடிடிக்கு வந்துட்டோம். ஓவர் the top அமேசான்லேயும் மற்றவர்களையும் படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் இந்த கொரோனா நாட்களில் நான் பா வரிசையாக படம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். சும்மா இருக்க நேரமெல்லாம் படம் பார்க்குறேன். நேற்று கூட திட்டம் ரெண்டு பிளான் பி ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்த ஒரு படம் பார்த்தேன். எத்தனையோ இருக்குது. படம் பற்றி விமர்சனத்தை நான் இப்போ சொல்ல வரல. உள்ளே வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? குறும்பட இயக்குநர்களாக வந்த கார்த்திக் சுப்பராஜ் போன்றவர்கள் தான் பின்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை வைத்து படம் இயக்கிற அளவுக்கு வந்தார்கள். அதே போல் இப்போ கைதி படத்தை இயக்குகின்ற லோகேஷ் கனகராஜ் அவருடைய வெற்றி படங்கள் தான் கமல் அவர்களை வச்சு இயக்குற அளவுக்கு வந்திருக்குது. என்ன சொல்கிறதா இருந்தால், முதல் படம் வெற்றி படமாக அமைச்சிட்டா ஒரு இயக்குனருக்கோ கதாசிரியருக்கோ பாடலாசிரியருக்கோ கதாநாயகனுக்கோ கதாநாயகிக்கோ இசையமைப்பாளருக்கோ அந்த வெற்றி அத்தனை பேருக்கும் பகிர்ந்தளிக்கப்படும். தோற்று போனாலும் கூட சில படங்கள் தோற்ற படங்களாக இருக்கலாம். தோற்றல்னா வசூலில் தான், மற்றபடி அவங்க உழைப்பெல்லாம் கம்மி இல்லை. ஆனால் அந்த படத்துங்களுடைய பாடல்கள் வெற்றிகரமாக இருக்கும். நல்ல படங்க, ஏன் ஓடலைன்னு தெரில அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இளைஞர்களுக்கு சொல்லுவது இதுதான், இளைய தலைமுறை ஏதாவது சாதித்து காட்ட வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய இத்தனை சேனல்கள்லையும் பல்வேறு வகையான லைவ் ஷோக்கள் இருக்குது. அதில் எல்லாற்றையும் நீங்கள் பங்கேற்க பாருங்கள். இப்போ நான் டான்ஸ் வெர்சஸ் டான்ஸ் அப்படின்னு கலர்ஸ் டிவியில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு போயிருந்தேன். ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் அன்னைக்கு காலையில் ஒன்பதுலேருந்து மறுநாள் காலைல ஆறு மணி வரைக்கும் வேலை பார்க்குறாங்க. அந்த ஐநூறு பேரில் இரநூத்தம்பது பேர் பெண்கள். இரவு முழுக்க ராட்சசத்தனமாக வேலை பார்க்குறாங்க. நானே வியந்து போனேன். அப்போ ஜெயிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கொள்ளுங்கள். ஸ்டோரி டிஸ்கஷனில் உட்கார்றப்ப ஒரு புது கருத்தை சொல்லுங்கள். படம் பேர் வைக்கிறதுக்கு சொல்லிக் கொடுத்தா கூட டக்குன்னு அதுக்கு ஒரு பரிசு கொடுப்பாங்க. அப்போ அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். சினிமாவில் வர வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் சினிமாவே உங்களை அழைத்து கொள்ளும். இது உண்மை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.